ஃப்ரெண்ட்ஸ், B R O துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. பர்மனன்ட் government job தான். Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபதாயிரத்தி இரநூறுபா பேசிக் பே, இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஃபோர் நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So border roads ஆர்கனைசேஷனில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு vehicle mechanic, M S W painter category, அதுக்கப்புறம் எம்எஸ்டபிள்யூ டிஇஎஸ் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஓவராலாக ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு வேகன்சி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும், ஆஃப்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. Application form வந்து கொடுத்துருக்காங்க, அதை தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் நவம்பருக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தேழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது சீரியல் நம்பர் ஒன் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தேழு. அதே சீரியல் நம்பர் டூ த்ரீக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்கேயே வந்து பாருங்கள் பார்ன் பிட்வீன் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த இயர்லேருந்து எந்த இயருக்குள்ளார நீங்கள் பிறந்திருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டி ஓபிசிலாம் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து Application form வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த Application form கொடுத்துருக்கிற மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களோ இதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிட்டு தான் வந்து நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. அதாவது ஸோ இங்கே கீழேயே கொடுத்துருக்காங்க எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷனோட கீழேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்க இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சாரி ரெஜிஸ்டர் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் டுவெண்ட்டி ஃபோர் நவம்பருக்குள்ளார. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும். ஃபிசிக்கல் அதுக்கப்புறம் உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட் வந்து ப்ராக்டிக்கலில் வந்து இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு மெடிக்கலுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பாருங்கள் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு இங்கே கீழே இருக்குது. ஏஜ் லிமிட் நான் கொடுத்தேன் பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற கேட்டகரிக்கெலாம் ஐம்பது ரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் எஸ்பிஐ கலெக்ட் மூலியமாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. Application form வந்து இங்கிலீஷ் இல்லைனா ஹிந்தியில் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக என்னென்ன நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எந்தெந்த மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணால் அப்ளிகேஷன் வந்து இன்வேலிட் ஆகும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் வெஹிக்கல் மெக்கானிக் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் டென்த்து வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வந்து மெக்கானிக் இன் மோட்டார் வெஹிக்கல் இந்த மாதிரி டீசல் ஹீட் இன்ஜின் இந்த மாதிரி இதில் வச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஐடிஐ ட்ரேடில் வந்து அவங்க கேட்டிருக்கூடிய அந்த இன்டர்னல் காம்போசிஷன் இன்ஜினியரிங் அதுக்கப்புறம் டிராக்டர் இந்த மாதிரி கேட்டகரியில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எம்எஸ்டபிள்யூ பெயிண்டருக்குமே நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பெயிண்டருக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் ஐடிஐயில் வந்து நீங்கள் வச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா நீங்கள் வந்து கிளாஸ் டூ கோர்ஸில் வந்து பாருங்கள் பெயிண்டிங் இதில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எம்எஸ்டபிள்யூ வந்து டிஎஸ் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டென்த்து முடிச்சுட்டு ஸோ மெக்கானிக் மோட்டர் இல்லைனா வெஹிக்கல்ஸ் டிராக்டர்ஸ் இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் ஐடிஐ ட்ரேடில் வந்து சர்டிஃபிகேட் வந்து வச்சிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் சிலபஸ்மே வந்து பாருங்கள், ரிட்டன் எக்ஸாமுக்கான சிலபஸ்மே வந்து தனித்தனியாக வந்து ஒரு ஒரு போஸ்டிங் வைஸாக உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பாருங்கள் ப்ராக்டிக்கல் ஸ்கில் டெஸ்ட் வந்து எந்தெந்த போஸ்ட்டுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் உங்களுக்கு வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ அந்த பேசிக் பே இல்லாமல் அலவன்ஸ் வந்து இருக்கும். So mode of selection already நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சிலாம் வந்து இருக்கும். அது வந்து நீங்கள் வந்து பாருங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எவ்வளோ எவ்வளோ நேரத்தில் நீங்கள் ரன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஹைட்டுமே வந்து பார்ப்பாங்க. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நம்ம வந்து சவுத் ரீஜனில் வந்து வருவோம். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி செவன் சென்டிமீட்டர் வந்து ஹைட் வந்து இருக்கணும். அதே மாதிரி ஜஸ்ட் வந்து பார்த்தோன்னா செவன்ட்டி ஃபைவ் எக்ஸ்பென்சரில் வந்து ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து கூட இருக்கணும். ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட் வந்து ஃபிஃப்டி கேஜி வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.